கோலிவுட்டோட மாஸ் ஹீரோவான Vijay விரைவிலேயே அரசியல்ல களமிறங்குவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே Vijay மக்கள் இயக்கம்ங்கிற பெயர்ல ரசிகர்கள் அரசியல்ல இறங்கி இருக்காங்க. அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் Vijay வாய்ஸ் அவுட் செய்வாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கிடையில நடிப்புலையும் பிஸியா இருக்காரு Vijay. இந்த ஆண்டு மட்டுமே வாரிசு, லியோன்னு இரண்டு படங்கள் Vijayயோட நடிப்புல வெளியாகி இருக்கு. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தளபதி அறுபத்தி எட்டு படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க வெங்கட் பிரபு இயக்கிட்டு வராரு. இப்பொழுதே தன்னோட அடுத்த படத்துக்கான இயக்குனர் யார் என்பதை Vijay முடிவு செய்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதன்படி தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கலாம்னு தெரிய வருது. இந்த நாட்களாகவே Vijayயை சந்தித்து கதை சொல்லிட்டு வராரு கார்த்திக் சுப்புராஜ். எனவே தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தோட இயக்குனராக கார்த்திக் சுப்புராஜை டிக் செய்து இருக்காராம் Vijay. இது பக்கா கமர்ஷியல் ஜேர்னல்ல ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. மேலும் தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் தளபதி எழுபது படம் குறித்த தகவலும் வெளியாகி இருக்கு. அதன்படி இந்த படத்தோட இயக்குனர் லிஸ்ட்ல சங்கர் மற்றும் அட்லியை செலக்ட் செய்து வைத்திருக்காராம் Vijay.